வணக்கம் நண்பர்களே. நீங்கள் நம்ம இந்த மிஷினில் வந்து இந்த பிளாங்கெட் எப்படி கழட்டுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பிளாங்கெட்டை கழட்டி அடிபட்டுச்சுன்னா பேக்கிங் மாற்றோம் இல்லையா, அது எப்படி மாற்றுறதுன்னு எனக்கு சொல்லித்தரேன். நான் இதில் நானே நிறைய தடவை சொதப்பியிருக்கேன். ஸோ எனக்கு ஃபஸ்ட் டைம் ஒரு தடவை சொதப்பிடுச்சு, அதையும் உங்ககிட்ட என்ன ஆச்சுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இது பிளாங்கெட் எப்படி கழட்டலான்னு சொல்லி சொல்கிறேன். பிளாங்கெட்டை கழட்டுறதுக்கு 3 டூல்ஸ் வேணும். ஒரு இது மாதிரி ஒரு குத்தூசி, ஒரு 13 ஸ்பேனரு, ஒரு 3 எல்கே. ஸோ இந்த 3302Mக்கு வந்து 2 வகை இருக்குது பிளாங்கெட்டு. ஒன்று வந்து இது மாதிரி பட்டி டைப்பு, இன்னொன்று வந்து ஒரு ஸ்க்ரூ இருக்கும். இதில் ஒரு 10 ஸ்க்ரூ இருக்கும், பட்டி இதெல்லாம் இருக்கும் பட்டி. அது மாதிரி 2 வகை இருக்குது. இங்கே இன்னொரு மிஷின் இருக்குது, அதில் நான் அப்புறமேட்டு காட்டுறேன். ஸோ இதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த இருக்குது இல்லையா, அந்த நடுவில் ரவுண்ட் இருக்குது இல்லையா, இதை வந்து லூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதை லூஸ் பண்ணணும். இது வந்து இப்படி எப்படி இழுத்தா லூஸு, அப்படி பண்ணால் டைட்டு. ஸோ நான் இப்போ கழட்ட முடியாது. ஏன் இதை கழட்ட முடியாது, கழட்டி காட்ட முடியாதுன்னா, நான் பிளாங்கெட்டை மாற்றும் போது என்ன ஆச்சு, இந்த பாருங்க பட்டி வந்து வளைஞ்சிடுச்சு, தெரியுதுங்களா? அது வந்து ஒரு மாதிரி கிராஸ் ஆயிடுச்சு. இது ஏன் கிராஸ் ஆயிடுச்சுன்னா, நான் ஓவர் டைட் பண்ணிட்டேன். ஓவர் டைட் பண்ணும்போது என்ன ஆகுது, இதை நான் ஓவராக அப்படி டைட் பண்ணும்போது என்ன ஆகுது, இந்த கார்னர் கரெக்டாக இருக்கும், இந்த கார்னர் கரெக்டாக இருக்கும், நடுவில் மட்டும் பிளாங்கெட்டு பட்டியிலேருந்தே உறிஞ்சிடுச்சு. கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும், அது கிராஸாக இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், சரிங்களா? ஸோ நம்ம இப்போ விஷயத்துக்கு வருவோம். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து இதை லூஸ் பண்ணணும். இப்படி இழுத்தா லூஸ் பண்ண முடியும். இதை லூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த 13 ஸ்பேனர் இருக்கு இல்லையா, இந்த 13 ஸ்பேனர் எடுத்து ஃபஸ்ட்டு இந்த செக் நெட்டை லூஸ் பண்ணணும். தெரியுதான்னு தெரில. இந்த 13 செக் நெட்டை அந்த நெட்டை லூஸ் பண்ணணும். ஸோ உங்களுக்கு எடுத்தே காமிச்சிடுறேன், சரிங்களா? இந்த 13 செக் நெட் இருக்குல்ல, இதை லூஸ் பண்ணணும். இதையும் இதையும் லூஸ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. இதை ரெண்டுத்தையும் லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து மேலேயும் அதே மாதிரி லூஸ் பண்ணணும். மேலேயும் இருக்கும், மேலேயும் செக் நெட்டை லூஸ் பண்ணணும். ரெண்டு பக்கம் லூஸ் பண்ணிவிட்டு இந்த நெட்டை வந்து லூஸ் பண்ணணும். இந்த போல்ட் இருக்கு இல்லையா, இதை இப்படி போட்டு லூஸ் பண்ணாக்கா ஃபுல்லாக லூஸ் ஆகிடும். லூஸ் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, சாரி வரேன். லூஸ் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இதை ஃபஸ்ட் இதை தான் ஃபஸ்ட்டு லூஸ் பண்ணணும். இதையும் ரெண்டு நெட்டையும் லூஸ் பண்ணிவிட்டு கிரிப்பர்லேயும் ரெண்டுத்தையும் லூஸ் பண்ணணும். இது வந்து நிறைய பேருக்கு தெரியும். என்கிட்ட ஒரு நண்பர் கேட்டார், இது எப்படி தான் கழட்டுறது, அதுக்கு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு. ஸோ இதை ஃபுல்லாகவே லூஸ் பண்ணி விட்டுட்டு இதையும் லூஸ் பண்ணி விட்டுட்டா பிளாங்கெட் வந்து ஃப்ரீ ஆகிடும். இப்படி நீங்கள் ஆட்டி பார்த்தா அந்த ரெண்டு செஸ்ஸுமே இப்படி ஆடும், ரெண்டுமே கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். அந்த ஃப்ரீ ஆன உடனே என்ன பண்ணோன்னா, இது அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, நல்லா பாருங்கள், அந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் இருக்குங்க, தெரியுங்களா? ஒரு சின்ன ஹோல்ஸு. அந்த ஹோல்ஸில் என்ன பண்ணணும், ஷார்ட்டாக இருக்குல்ல 3 அழுக்கி, இந்த 3 அழுக்கி தான் போடணும். இந்த 3 அழுக்கி போட்டால் தான் கொஞ்சம் அந்த ஹோல்ஸுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த ஹோல்ஸில் இப்படி விட்டு இப்படி தூக்கணும், இப்படி தூக்கின மாதிரி அப்படி கழட்டிடணும். இந்த ரெண்டு பட்டை இருக்கு இல்லையா, அந்த பட்டைக்கு நடுவில் ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்பில் தான் அது உட்காந்துருக்கும். அதை வந்து லைட்டாக இப்படி ப்ரெஷர் கொடுத்து இப்படி தூக்குனா ஓடி வந்துடும். இது எப்படி சொல்கிறதுனா, இது நிறைய இடத்துல நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ஒரு மாதிரி அது போய் அந்த அந்த கவை உள்ள இப்படி உட்கார்ற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? இது இருக்கு இல்லையா அந்த பிளாங்கெட்டு, இந்த பிளாங்கெட்டில் என்ன ஆகும்னா இந்த ஸ்டெப்பு போய் அதில் உட்காந்துரும். சாரி, இந்த ஸ்டெப்பு போய் அதில் உட்காந்துரும். அப்போ என்ன பண்ணோன்னா அந்த ஹோல்ஸில் இதை விட்டு இப்படி கழட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், இப்படி விட்டு இப்படி தூக்கணும். இப்படி தூக்கி இப்படி எடுத்துடணும். புரியுதுங்களா? எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல எப்படின்னு, நான் அப்போ கழட்டினா அது கரெக்டாக சொல்லிடுவேன். ஸோ அந்த பிளாங்கெட்டை வந்து நம்ம கழட்டி இப்படி வெளியே எடுத்துட்டு நீங்கள் ரிவேர்ஸில் இன்ச் பண்ணணும். சரிங்களா? நீங்கள் எப்போவுமே ரிவேர்ஸில் தான் அதை நீங்கள் கழட்டணும். ரிவேர்ஸில் அப்படியே பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டாக்கா இது ஓடி வந்துடும். இது வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், உள்ளே நம்ம பேக்கிங் எல்லாம் மாற்றினதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணணும், அந்த ஸ்டெப்பில் இது உட்கார வைக்கணும். இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த பிளாங்கெட் இருக்கு இல்லையா, இந்த பிளாங்கெட்டை அந்த ஸ்டெப்பு இருக்கும், அது கரெக்டாக இருக்கும் அந்த அளவு. அதில் இப்படி பிடிச்சிக்கிட்டு வச்சுட்டு இதுக்குள்ளே நம்ம பேக்கிங் வைக்கணும். சரிங்களா? இது உள்ள நம்ம பேக்கிங் வைக்கணும். விஷயம் தெளிவாக ஒன்றும் இல்லை. இது உள்ள நம்ம பேக்கிங் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இன்ச் பண்ணால் இது க்ளோசிங் இடத்துக்கு வந்துடும். ஸோ இப்படி க்ளோசிங் வரும்போது என்ன பண்ணணும், மறுபடியும் அதேமாரி தான் அந்த 3 எல்கே போட்டு தான் அந்த காடியில் வந்து இப்படி எடுத்து இப்படி உட்கார வச்சு இப்படி உள்ளே தள்ளணும். உள்ளே தள்ளனா அது லாக் ஆகிடும். ஸோ உங்களுக்கு ஒரு தடவை நீங்கள் கழட்டினாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஃபஸ்ட் டைம் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் எனக்கு தெரியலன்னு. அப்புறம் எனக்கு மெக்கானிக் அண்ணன் கழட்டும் போது நான் அதை பார்த்து கற்றுக்கிட்டேன். சரிங்களா? இது நம்ம பண்ணிவிட்டு அது நம்ம பிளாங்கெட்டை நம்ம பேக்கிங் மாற்றிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தான் சொல்கிறேன், பட் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எனக்கும் அவ்வளோ எக்ஸ்பிளைனாக சொல்ல தெரியல எப்படின்னு, வேலை செஞ்செல்லாம் சொல்ல முடியாது இல்லையா? அதனால் இது என்ன பண்ணோம், இந்த லாக்கை வந்து நம்ம கரெக்டாக இதை எடுத்து இது லாக் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணோம், அந்த வால்நெட் இருக்கு இல்லையா, அது ரெண்டுத்தையும் டைட் பண்ணணும். வால்நெட்டை ரெண்டுத்தையும் டைட் பண்ணிட்டாக்கா அதுக்கப்புறம் இதில் டைட் பண்ணணும். ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இந்த கிரிப்பரு வால் இதெல்லாம் ஓரளவு டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம டைட் ஏற்றணும்.
அதுக்கப்புறம் இதை வச்சு நல்லா டைட் ஏற்றிட்டு அதை டைட் ஏற்றணும். அதுவும் கை டைட்டு தான் இருக்கணும், ரொம்ப டைட் பண்ணக்கூடாது. ரொம்ப டைட் பண்ணதால தான் பாருங்கள் அந்த இடத்துல பிளாங்கெட் வந்து பிஞ்சிச்சு, ஒரு மாதிரி ஷேப்பே ஒரு மாதிரி மாறி இருக்கு பாருங்கள், இப்படி இருக்கு பாருங்கள், அந்த ஷேப் மாறிடுச்சு. அதனால் என்னென்னா இது ரொம்பவும் டைட் பண்ணக்கூடாது, மீடியமாக டைட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சைடு நல்லா டைட் பண்ணிக்கணும் பேலன்ஸாக. அது எப்படி சொல்கிறதுனா கிரிப்பரில் வந்து லைட்டாக டைட்டு, வாலில் நல்லாவும் டைட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பேக்கிங் வந்து அப்படி போயிட்டு பின்னாடி ஏறிடும். அதுதான் இதில் இருக்கிற ஒரு ட்ரிக்ஸு. ரெண்டாவது இன்னொரு வகையான பிளாங்கெட் இருக்குல்ல, அது வந்து எப்படின்னா மொத்தம் 10 ஸ்க்ரூ இருக்கும். 1 2 3 4 5 6ன்னு 10 ஸ்க்ரூ இருக்கும். மேலே 10 ஸ்க்ரூ இருக்கும், கீழே 10 ஸ்க்ரூ இருக்கும். அந்த 10 ஸ்க்ரூவில் வந்து 2 ஸ்க்ரூக்கு ஒரு ஸ்க்ரூ கழட்டுற மாதிரி இருக்கும், ஒரு ஸ்க்ரூக்கு ஒரு ஸ்க்ரூ கழட்டுற மாதிரி இருக்கும், 2 ஸ்க்ரூக்கு ஒரு ஸ்க்ரூ கழட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் எப்படி பார்க்கணும்னா இந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி கேப் இருக்கும், இந்த இடத்துல கேப் இருக்கும், இந்த பட்டியில் வந்து கேப் இருக்கும், ஒரு இங்கே ஒரு கேப் இருக்கும், இங்கே ஒரு கேப் இருக்கும், இங்கே ஒரு கேப் இருக்கும், இங்கே ஒரு கேப் இருக்கும். அதை நம்ம எப்படி கணக்கிடணும்னா செஸ்ஸில் வந்து எங்கெல்லாம் கொஞ்சம் பள்ளமாக இருக்குதோ அதெல்லாம் வந்து பிளாங்கெட் போய் நீட்டு ஸ்க்ரூவாக இருக்கும், அது நீட்டு ஸ்க்ரூவாக இருக்கும், அது உள்ளே இறங்கும். எங்கெங்கெல்லாம் பள்ளமாக இல்லையோ அதெல்லாம் பிளாங்கெட்டோடைய பட்டியோட ஸ்க்ரூ, அது வந்து சிம்பிளாக சின்னதாக தான் இருக்கும். ஸோ இதுதான் ரெண்டு வகை பிளாங்கெட் தான். ஸோ இந்த பிளாங்கெட் மாட்டும் போது மட்டும் இதுமாரி பிச்சுக்காத அளவுக்கு பார்த்துக்குங்க. இதுமாரி பிச்சுட்டா பல பிரச்சனை வரும். நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பிரச்சனை ஆனாலும் அதை சரி பண்ணி நான் மிஷின் ஓட்டிடுறேன். பட் புதுசாக பண்ணுறவங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். மெக்கானிக்கோடைய உதவி இல்லாமல் பண்ணாதீங்க. ஸோ அவங்க தான் வந்து கரெக்டாக பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு புது விஷயம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.